Hi hello friends, welcome to Dharun Sunthar kitchen. ரொம்ப நாளாச்சு அந்த வாய்ஸை கேட்டு மறுபடியும் ஆரம்பிச்சிடலாம். இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டுக்காரு சோளம் வாங்கினாருங்க. ஒரு சோளம் பத்து ரூபா, அஞ்சு சோளம் வந்து வாங்கியிருக்காங்க. இது நாம் ஒரு சூப்பரான கிறிஸ்பியான மொறு மொறு வடை தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு நாம் இதோட மேலே உள்ள அந்த தோலெல்லாம் ரிமூவ் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு இதெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு இதை நம்ம கத்தியை வச்சு ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இது வந்து நல்ல பிஞ்சான சோளம்தான். அதனால் நம்ம கட் பண்ண உடனே அது வந்து நம்ம கையால் உடைச்சாலே வந்துடும். இதை வந்து நல்லா அடுப்பில் சுட்டும் கொடுக்கலாம். ஆனால் இந்த மாதிரி செய்யும்போது கொஞ்சம் வித்தியாசமாகவும் இருக்கும், நிறையவும் சாப்பிடுவாங்க. அந்த சோளமாக சாப்பிடையில அதோட டேஸ்ட் வந்து மாறாது, அப்படியே தான் இருக்கும். நம்ம இந்த மாதிரி வடை மாதிரி செஞ்சு கொடுக்கல ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ ரெண்டாக உடைச்சதுக்கப்புறமா இதை நம்ம இந்த மாதிரி உதிர்த்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து நான் எல்லா சோளத்தையுமே நான் அந்த மாதிரி கட் பண்ணிட்டேன். இதை வந்து ஒரு பவுலுக்கு நம்ம மாற்றிக்கலாங்க. இந்த பவுலில் மாற்றினதுக்கப்புறமா நம்ம மற்ற இன்க்ரீடியன்ட்ஸ்லையும் சேர்த்துக்கலாம். இப்போது இதில் சோளத்தில் உள்ள நார் இந்த மாதிரி ஏதாவது இருந்தால் அதையும் எடுத்துருங்க. இப்போ சேர்த்ததுக்கப்புறமா இதில் நான் வந்து வெங்காயம் வந்து ஆட் பண்ணிக்க போகிறேன். பெரிய வெங்காயம் ஒரு ரெண்டுலேருந்து மூணு வெங்காயம் வரைக்கும் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இதோட கொத்தமல்லி தலையை சேர்த்துக்கலாம். ஒரு பிடி கருவேப்பிலை. இதோட நான் கடலை மாவு வந்து சேர்த்துக்க போகிறேன். இப்போது ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு நம்ம உருட்டி எடுக்கும்போது கையில் வந்து அப்படியே உதிராமல் வரணும், அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் வந்து மூணு சோளம் சேர்த்துருக்கேன். மொத்தமாக மூணு சோளத்துக்கு நாலு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துருக்கேங்க. இந்த அளவுகளோட சேர்த்திங்கன்னா உதிராமல் வரும். ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள். நீங்கள் பச்சை மிளகாய் வேணும்னா சேர்த்துக்கோங்க. நான் வந்து குழந்தைங்க சாப்பிட்றதால பச்சை மிளகாய் சேர்த்துக்கல. ஏன்னா அவங்க வாயில் பச்சை மிளகாய் கடிப்பட்டுச்சுன்னா அதுக்கப்புறம் வடையை சாப்பிட மாட்டாங்க. அதனால் நான் வந்து காரத்துக்காக மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்களுக்கு பச்சை மிளகாய் வேணும்னா கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம இதை ஒரு வாட்டி ஸ்பூனால் நல்லா கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டதுக்கப்புறமா தண்ணி ஊற்றக்கூடாது, இந்த மாதிரி தெளிக்கணுங்க. ஏன்னா இது வந்து சோளங்கிறதுனால உங்களுக்கு தனித்தனியாக இருக்கும், உதிர்ந்து போகிற மாதிரியே இருக்கும். அதனால ரொம்ப தண்ணி ஊற்றிடக்கூடாது. எந்த அளவுக்கு கெட்டியாக பிசைஞ்சிக்க முடியுமோ அந்த அளவுக்கு கெட்டியாக பிசைஞ்சிக்கோங்க. நான் வந்து கரெக்டான அளவில் தண்ணி தெளித்து தெளித்து தாங்க பிசைஞ்சுக்கிட்டேன்.
நீங்களும் இதே மாதிரி தண்ணி தெளிச்சே பிசைஞ்சுக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு கரெக்டாக இருக்குன்னு நீங்கள் பிசையிலேயே தெரியும். இப்போ இது நம்ம நல்லா கலந்து விட்டாச்சு. பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சி இந்த அளவுக்கு முக்கியங்க. இந்த அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம், அப்போ தான் உதிராமல் வரும். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா சூடாகட்டும். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா தான் போடணும். இல்லைன்னா நம்ம போட்ட அந்த வடையோட மாவு வந்து அப்படியே மேலே எலும்பாமல் அப்படியே நிற்கும், உள்ளே வேகாமல் போயிடும். பாருங்கள், நல்லா எண்ணெய் கொதிச்சதுக்கப்புறமா தாங்க போடணும். இதே மாதிரி மாவை தட்டி தட்டி போட்டுக்கோங்க. உங்களுக்கு தட்டுறதுக்கு கையில் வரலைன்னா எண்ணெய் கையில் எண்ணெய் தடவிக்கோங்க. எனக்கு எடுக்க வந்துச்சு, அதனால நான் அப்படியே எடுத்து போட்டுட்டேன். எண்ணெயோ அல்லது தண்ணியோ கையில் ஏதாவது தடவிட்டு கூட நீங்கள் எடுத்து போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா எண்ணெய் காஞ்சதால் நல்லா வேகுது. இதே மாதிரி நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ அந்த எண்ணெய் சட்டியில் கொள்ளுதோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. பாருங்கள், என்னோடய எண்ணெய் சட்டியில் இந்த அளவுக்கு இடம் இருந்துச்சு. அதனால் அது வேகிறதுக்கும் நம்ம இடம் கொடுக்கணும். எண்ணெய் சட்டி ஃபுல்லாக போட்டுட்டோன்னா அப்புறம் திருப்பி விட முடியாது. இப்போ இந்த அளவுக்கு நான் போட்டு பாருங்கள், நல்லா திருப்பியும் விட்டு நல்லா சூப்பராக வெந்துருச்சுங்க. வெந்ததுக்கப்புறம் அப்படியே சூப்பராக அந்த சோளம் மட்டும் தனியாக அப்படியே உஃப்னு ஊதிக்கிட்டு வரும். அதை பார்க்கலே அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். டேஸ்ட்டு சொல்லவே வேணாங்க, அந்த அளவுக்கு அட்டகாசமாக இருந்துச்சு. எங்கள் வீட்டில் ஒரு வடை கூட மிச்சம் இல்லை. இது வந்து நான் சுட்டதில் ஒரு பங்கு தான் உங்களுக்கு காட்டுறேன். நான் இதே மாதிரி மூணு மடங்கு இந்த வடை செஞ்சேன், காலி ஆயிருச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் சோளம் கிடச்சா ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ சீசன் தான், ஸோ கிடச்சா விடாதீங்க. வடை மாதிரி போடையில் நிறையவே சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.